السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் அந்த அல்லாஹ் அன்பிற்குரித்தான உறவுகளே, சொந்தங்களே, நம்மெல்லாம் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இதுவரையும் பதினோரு செய்திகளை பார்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய பன்னெண்டாவது செய்தி என்னவென்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, யார் இரண்டு குளிர்ச்சியான தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைந்து விட்டார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது குளிர்ச்சியான தொழுகை அப்படின்னு சொன்னால் வெப்பம் நேரம் குறைந்தது, வெப்பம் வந்து அந்த நேரத்தில் வந்து அதிகமாக இருக்காது. அது என்ன தொழுகை அப்படின்னா ஃபஜ்ரினுடைய தொழுகையும் அசருனுடைய தொழுகையுமாக இருக்கிறது. யார் அசர் தொழுகையையும் ஃபஜ்ரினுடைய தொழுகையும் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்பதாக, அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே வேறொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்லுகிறார்கள், லை எலிஜன்னார், ஒருவரை நரகம் தீண்டவே தீண்டாது. ஒருவர் என்ன பண்ணாது? நரகம் தீண்டவே தீண்டாது. அவர் யார் அப்படின்னு சொன்னால், அஹதுன் சல்ல கபுல துலூஇ சம்சி வ கபுல குரூபிஹா யஅனி அல் ஃபஜ்ர் வல் அஸ்ர். அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மய மறைவதற்கு முன்னால் உள்ள தொழுகையை யார் தொழுகிறாரோ அவரை நரகம் தீண்டவே தீண்டாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதாவது எந்த தொழுகை? சூரியன் உதிப்பதற்கு முன்னாக நாம் தொழக்கூடிய தொழுகை என்ன? ஃபஜ்ரினுடைய தொழுகை. சூரியன் மறைவதற்கு முன்னால் நாம் தொழக்கூடிய தொழுகை என்ன? அசருனுடைய தொழுகையாக இருக்குது. இந்த இரண்டு தொழுகையும் யார் தொழுகிறார்களோ, யார் அதை பேணி பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் நுழை அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், நரகம் அவர்களை தீண்டவே தீண்டாது என்பதை என்ன பண்ணுறாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோட அருள்மறையா பொதுமறையிலே இந்த ஒரே ஒரு தொழுகையை மட்டும் குறித்து சொல்லுகிறான். அசரனுடைய தொழுகையை மட்டும் குறித்து அல்லாஹ் தஆலா அதை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? ஹாஃபிது அலா ஸலவாத், நீ என்ன பண்ணுங்க, தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வஸ்ஸலாத்துல் உஸ்தா, அதுலேயும் குறிப்பாக நடுத்தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நடுத்தொழுகைனா என்னது? அசரனுடைய தொழுகையாக இருக்குது. அந்த தொழுகை நீங்கள் என்ன பண்ணுங்க, பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூமு லில்லாஹி கானிதீன். நீங்கள் தொழுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் வந்து நின்ட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளச்சத்தோடு, அல்லாஹ்வின் மீது உள்ள பயத்தோடு, என்னை படைத்து என்னுடைய இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அவனிடத்திலே பேசி கொண்டிருக்கிறேன் என்ற அச்சத்தோடு நீங்கள் நின்று தொழுவுங்கள் என்பதை என்ன பண்ணுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ஃபஜ்ரினுடைய தொழுகையும் அசரினுடைய தொழுகையும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. இதை நம்ம சரிவர பேணினோம் என்று சொன்னால், அதை சரியான முறையில் நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு என்ன சிறப்பு கிடைக்குது? சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய ஒரு காரியங்களிலாக இருக்கிறது. அதுவே நம்ம அசரனுடைய தொழுகையை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய நம்முடைய குல நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய செல்வத்தையும் இழந்தவர்கள் போலாகி விடுவோம் என்பதாக சொல்லுகிறார்கள் நலம் பெருமான். எப்படி சொல்றாங்க? மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ரி ஃபகன்னமா உத்திரா ஹுலஹு வ மாலஹு. யார் ஃபகன்னமா உத்திரா ஹுலுஹு வ மாலுஹு, யார் சலாத்தின் சலாத்துல் அஸ்ருடைய அந்த தொழுகையை, அசுரு தொழுகையை யார் விடுகிறாரோ அவர் குடும்பத்தையும் அவருடைய செல்வங்களையும் இழந்த இழந்தவர் போலாவார் என்பதை என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அசரனுடைய தொழுகைக்கும் ஃபஜ்ருனுடைய தொழுகைக்கும் அதிகமான முக்கியத்துவம் இருக்கிறது. அது ரெண்டையும் குறித்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், அல்லாஹுவாக இருக்கட்டும், இருவரும் என்ன பண்றாங்க, தனித்தனியாக அதனுடைய அந்த சிறப்பை, அந்த மகத்துவத்தை நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது முதல் விடயமாக, அதாவது நம்மை சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களிலே ஒரு காரியமாக இருக்கிறது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பள்ளிக்கு வருவது, பள்ளிக்கு வருவதே நம்மை நமக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கதா இலல் மஸ்ஜிதி ராஹ அஅத்தல்லாஹு லஹு நுசுலஹு மினல் ஜன்னா குல்லமா கதா ராஹ. யார் ஒருவர் காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு ஒருவர் வருவாரோ, பள்ளிக்கு ஒருவர் சென்று வந்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அவர் எப்போதெல்லாம் பள்ளிக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் சொர்க்கத்திலே அவருக்கு தங்கும் இடத்தை ஏற்படுத்துகிறான். சொர்க்கத்திலே அவருக்குரிய இடத்தை தயார்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நம்ம காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு வரக்கூடியவர்களாக இருந்தோம் அப்படின்னாவே நமக்கு எங்க சொர்க்கத்தில் நமக்கு இடம், நம்முடைய த நம்முடைய இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தி வைக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இது இரண்டாவது விடயமாக, அதாவது பதிமூணாவது செய்தியாக, சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய செய்திகளிலே பதிமூணாவது செய்தியாக இருக்கிறது. பதினான்காவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அதனால அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூவர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் யார் அப்படின்னு சொன்னால், அவர் வாழ்ந்தார், அல்லாஹ் அல்லாஹ் அவர் வாழக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால் அல்லாஹ்வினால் உணவு உணவளிக்கப்படுவார். மேலும் அவருக்கு அதை அது அவருக்கு அதை அவர் கொண்டு போதுமாக்கிக் கொள்வார். இந்த உலகத்தில் அல்லாஹ்வால் உணவளிக்கப்படுவார். அவருக்கு அதாவது அவருக்கு எதை கொடுத்தாலும் அல்லாஹுவை கொண்டு அது போதுமான மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பார். அவர் மண் அவர் மரணித்த அவர் மணி மரணித்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால் அவர் பள்ளிவாசலுக்கு, அதாவது பள்ளிவாசலை நோக்கி தினமும் செல்லக்கூடியவராக, பள்ளிவாசலை நோக்கி வரக்கூடியவராக இருக்கக்கூடியவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த மூன்று செய்திகளிலுமே நமக்கு எதை சொல்லுது அப்படின்னு சொன்னால், தொழுகையில நம்ம சரியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால், தொழுகை தொழுகையை நாம் பேணி தொழுதோம் என்று சொன்னால் நமக்கு சொர்க்க நிச்சயம். சொர்க்கத்திலே நமக்காக வேண்டி அந்த இடம் தயாரித்து வைக்கப்படுகிறது. மேலும் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு உணவளிக்கப்படுகிறது, போதும் என்கின்ற மனப்பான்மை தரப்படுகிறது என்பதாக தொழுகையை குறித்து இந்த செய்திகள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கிறது. நம் தொழுகையை சரியான முறையிலே பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவரை குறித்து எச்சரிக்கையாக சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தொழுகையாளிக்கு ஏன் கேடுன்னு சொல்லணும்? தொழ தொழாமல் இருக்கவர்களுக்கு, யாரெல்லாம் தொழவில்லையோ அவர்களுக்கு தானே கேடு உண்டாக வேண்டும். தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்பதாக ஏன் அல்லாஹ் தஆலா சொல்லணும்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், பிறர் பார்க்கணும், என்னை பிறர் பார்க்கிறாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி எவன் தொழுகிறானோ அவனுக்கு அவனுக்கு கேடுதான் என்பதை என்ன பண்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்பனா நம்முடைய தொழுகை குஷுவோடு இறையச்சத்தோடு இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. நமக்காக வேண்டி சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களிலே அதுவும் ஒரு காரியமாக இருக்கிறது. ஆக இன்றைக்கு பார்த்த மூன்று செய்திகளும் எதை குறித்து தான்? தொழுகையை குறித்து தான் இருக்கிறது. யார் ஃபஜ்ருன் அஸ்ருனுடைய தொழுகையை தொழுகிறாரோ, சரியான முறையிலே பேணி பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவர் சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவராக இருக்கிறார். மேலும் யார் காலையிலும் மாலையிலும் பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ, பள்ளிவாசலை வந்து அதனுடைய தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு என்ன, அது அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே இடத்தை அவருடைய இடத்தை தயார்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் யார் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டிலிருந்து கிளம்பி வருகிறாரோ, வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றான்? சொர்க்கத்தில் நுழைவிக்கிறான். மேலும் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்று சொன்னால் அவருக்கு உணவளிக்கிறான், அவருடைய உள்ளத்திலே போதும் என்கின்ற மனப்பான்மையை தருகிறான் என்பதை என்ன பண்றாங்க அண்ணா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஐந்தி வ இல்மு இந்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.